தயவு செஞ்சு இந்த காலில் விழுறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து முதல்ல நாம வந்து 3 பேர் காலில் விழணும். கடவுள், தாய், தந்தை. உயிர் கொடுத்த கடவுள், தாய், தந்தை. அந்த உயிருக்கு உயிரூட்டி சாப்பாடு ஊட்டி இந்த உடம்பை கொடுத்த தாய் தந்தை. இந்த உடம்புல தான் நாம் எல்லா சுகங்களும் எல்லாமே நாம் வந்து அனுபவிக்கிறோம். இந்த உடம்பு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த கொடுத்த தாய் தந்தை. அதுக்கப்புறம் பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் சொன்னா இந்த வாழ்க்கைங்கிற பாதை நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், சோகங்கள், சோதனைகள் நிறைஞ்ச பாதை அது. அந்த பாதையில அந்த பாதங்கள் நடந்து வந்திருக்கு, அது கடந்திருக்கு. நீனும் அந்த பாதை நடக்க போற, அதுல ஆசீர்வாதம் வாங்கு அப்படிங்கிறது பெரியவங்க காலில் விழுறது.